அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 980க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நல்ல பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த இசக்கி முத்து அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பேர்களுக்கும் இலவசமாக 50 வகையான பலங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். ஆனால் அதுக்குண்டான விதிமுறைகள் இருக்குது. என்னுடைய அதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். சர்ச் பண்ணி பார்த்துட்டு அந்த விதிமுறைகளின்படி எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர் அனுப்புனீங்கன்னா உங்கள் பேருக்கும் இலவசமாக பலன் சொல்கிறேன். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டை என்னோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைங்களுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன் தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். இசக்கி முத்து என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, சிரிச்ச முகமாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, பிடிவாத குணம் உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள்லாம் இழந்திருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, வீட்டில் வந்து மனைவி கூட கைதாங்க ஓங்கி இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, எப்போதுமே உங்கள் சேஃப்டிக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பார். 11வது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 12வது பாயிண்ட்டு, அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிட மாட்டீங்க. 13வது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனை இருக்கும் அல்லது இளம் வயதிலே அப்பா இழந்திருப்பீங்க. 14வது பாயிண்ட்டு, அப்பா வந்து உங்களை மட்டம் தட்டி பேசுவார். 15வது பாயிண்ட்டு, நீங்கள் புத்திசாலியாக இருப்பீங்க. 16வது பாயிண்ட்டு, ரத்த பந்த உறவினருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 17வது பாயிண்ட்டு, சிங்கிள் வருமானம் செட் ஆகாது. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. 18வது பாயிண்ட்டு, உட்கார இடத்துல பயில் சாலையோ அல்லது கொப்பளத்திலே அதை அவதிப்படுவீங்க. 19வது பாயிண்ட்டு, டீச்சிங்கு கையால் செய்யக்கூடிய வேலைகள்லாம் யோகத்தை கொடுக்கும். 20வது பாயிண்ட்டு, யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 21வது point, Aadhaar card, voter ID இதிலெல்லாம் பேரெழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. 22வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டுங்க. 23வது பாயிண்ட்டு, பேச்சு வாக்குக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 24வது பாயிண்ட்டு, சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. 25வது பாயிண்ட்டு, உங்கள் வழியில் உங்கள் அப்பா வழியில் துர்மரணம் அடைஞ்சவங்க கொண்டு அவங்களாச்சும் ஆத்மசாந்தி அவசியம் செய்யணும். 26வது பாயிண்ட்டு, திருமணத்துக்கு அப்புறம் முன்னேறிடுவீங்க. 27வது பாயிண்ட்டு, குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்வீங்க, சேர்ந்து வாழ்ந்தால் நிம்மதி இருக்காது. 28வது பாயிண்ட்டு, பேச்சில் உள்குத்து வச்சு பேசக்கூடிய குணம், பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 29வது பாயிண்ட்டு, சுமை தாங்கி போல சின்ன வயசுலேயே குடும்ப சுமையை தாங்கக்கூடிய பொறுப்புகள் வந்துடும். 30வது பாயிண்ட்டு, கூட வேலை பார்க்குறவங்க பகையாவாங்க. 31வது பாயிண்ட்டு, இளம் வயதிலேயே அது 40 வயசுக்குள்ளேயே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 32வது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க.
33வது பாயிண்ட், அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்தது, பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. அவசியம் இந்த பெண் சாபம் நிவர்த்தி செய்யணும். 34வது பாயிண்ட், கலைகளில் ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 35வது பாயிண்ட், ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. 36வது பாயிண்ட், வருமான உயர்வு உண்டு. 37வது பாயிண்ட், வாகன யோகம் உண்டு. 38வது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். 39வது பாயிண்ட், உங்கள் மனைவியை அவங்க வந்து புரிஞ்சுக்கிடவே முடியாதுங்க. அவங்க எப்போ எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்னு உங்களால் கெஸ் பண்ணவே முடியாது. 40வது பாயிண்ட், மனைவி எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. 41வது பாயிண்ட், மனைவி எந்த ஒரு விஷயத்துலையும் திருப்தி அடைய மாட்டாங்க, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. 42வது பாயிண்ட், மனைவியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 43வது பாயிண்ட், திருமண வாழ்க்கை திருப்தி இருக்காது. 44வது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 45வது பாயிண்ட், மனைவி கூட எப்போதுமே சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். 46வது பாயிண்ட், வேலை டென்ஷன், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. 47வது பாயிண்ட், வேலை தொழிலில் வந்து நிரந்தர பிரச்சனையும் இருக்கும். 48வது பாயிண்ட், சொந்த வீடு யோகம் உண்டு. 49வது பாயிண்ட், செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. அது உங்கள் பேரே சொல்லுது. இந்த செய்வனை இருக்குது அப்படி செய்வனெல்லாம் உண்மைதானான்னு கேட்குறீங்களா? எப்படி கடவுளை வந்து நீங்கள் வழிபடுறீங்களோ அதே மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி இருக்க தாங்க செய்யும். அது வந்து இந்த காலத்தில் யார் வைக்க முடியாட்டா இருந்தாலும் உங்கள் தாத்தா காலத்துலேருந்து வந்ததுங்க. இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். என்ன சிம்டம்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் உளைச்சல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால் எரிச்சல் இருக்கும். நைட்டில் சரியாக தூக்கம் வராதுங்க, லேட்டாக தான் தூங்குவீங்க, அல்லது தூக்கத்தில் பதறி பதறி முழிப்பீங்க, கெட்ட கனவுகள் வரும். இன்னும் நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸை நிரூபித்து காட்டி அதுக்கு உண்டான வழிகளையும் சொல்கிறேன். 48 நாளில் தீர்வு கிடைக்கும். அல்லது உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராவது லோக்கலில் இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு தாராளமாக பண்ணிக்கோங்க. ஆனால் கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணுங்க. அப்படின்னா தாங்க உங்களால் முன்னேற முடியும். இல்லைன்னா எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் முன்னேற்றத்தை தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் பேருக்கு தகுந்தாற் போல இசக்கியம்மன் தாங்க. இத்துடன் இசக்கி முத்து என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஜாதகத்தை சின்னால் அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.